அனைவருக்கும் வணக்கம். இது MEET TNPSC. நிறைய பேர் கமெண்டில் போட்டிருந்தீங்க. நம்ம நிறைய பேர் இல்லை, ஒருத்தர் போட்டிருந்தாரு வேறு கமெண்ட்டில், தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள் அப்படி தான் போட்டிருந்தேன். மனம் தளர விடாதீங்க எக்ஸாமில் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். டிஎன்பிஎஸ்சியை வந்து நம்ம சப்போர்ட் பண்ணி பேசல, கொஞ்சம் கஷ்டமான கொஸ்டின் தான். பட் இருந்தாலும் வந்து நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக தான் மனம் தளராதீர்கள் அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நீங்கள் நீ எழுதி பார்த்தியா போனியா வந்தால் நிறைய பேர் கம் ஒரு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு. அவருக்கு நன்றி. ஏன்னா வந்து எப்பயும் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். ஏதாவது ஒரு இது இப்போ வந்து நான் மணி பில்லை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐஏஎஸ் கொஸ்டினில் அந்த கேட்டிருக்காங்க. அதாவது வந்து நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்கக்குள்ள நம்ம படித்த கொஸ்டின்ஸு கண்டிப்பாக அதில் வந்துடும். கண்டிப்பாக நம்ம செலக்ட் ஆகி போயிடலாம். தொடர் முயற்சி தான், கன்சிஸ்டன்சி தான் ரொம்ப முக்கியம். இதில் கட்டாப்பு குறையும் அப்படின்னு தான் நான் சொன்னேன். இப்போ இந்த வீடியோ இந்த மீதமுள்ள கொஸ்டின் பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, நானும் இந்த டியூட்டி பார்த்தேன், எக்ஸாம் டியூட்டி பார்த்தேன். மீதமுள்ள கொஸ்டின் பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அட்டைப்பொட்டியில் வச்சு திருப்பி ரிட்டன் டிஎன்பிஎஸ்சிக்கு போவோம். அதை அவுட் ஆகிட்டு போயிட்டு வந்துட்டு அப்படின்னு சொல்லி டிஎன்பிஎஸ்சி இந்த நியூஸ் சேனல்லாம் நிறையா போ போடுறாங்க. அதெல்லாம் தென்னாவை பார்த்து உங்கள் ம உங்கள் நம்பிக்கையை குலைச்சிக்காதீங்க. நூறு பெர்சன்ட் அக்யூரேட்டாக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வந்து எந்த ஒரு இது இல்லாமல் நடக்குது. அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு நான் வீடியோ வந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. அது வந்து நம்ம மாணவர்களுக்கு கொடுத்தது போல் மீத அந்த மீதமுள்ள கொஸ்டின்ஸ் வந்து அட்டைப்பொட்டியில் வச்சு அனுப்பக்குள்ள அவங்க சீல் வைக்காமல் அனுப்பிட்டாங்க, அவ்வளோதான். அது அதுக்கும் நம்ம கொஸ்டின்லாம் அவுட் அவுட் ஆகலை. அதை வந்து வீடியோ எடுத்து போட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் வந்து மனம் தளராதீங்க. எப்பயும் வந்து எக்ஸாம் அவுட் ஆகிட்டும்பாங்க, கொஸ்டின் ஏற்கனவே இதை அதெல்லாம் எல்லோரும் பேசுகிறது தான் எப்பயும் வருஷம். இப்போ வந்து இந்த மீடியா கொஞ்சம் அதிகமானோன்னா இப்போ அப்படி தெரியுது. நான் நானும் இந்த டியூட்டி பார்த்ததை விட்டு எனக்கு தெரியுது அந்த விஷயம். டியூட்டி பா நான் எக்ஸாம் டியூட்டி பார்த்தேன், நான் தான் கலெக்ட் பண்ணி கொண்டு கொடுத்தது விட்டு அந்த விஷயம்லாம் நமக்கு தெரியுது. அதனால் வந்து அந்த மீதமுள்ள கொஸ்டின்ஸ், அதாவது தேர்வர்கள் கொடுத்தது போக மீதமுள்ள கொஸ்டின்ஸை அட்டைப்பொட்டியில் வச்சு அனுப்புவாங்க. அது பிரிஞ்சிருந்துருக்கு. அது வந்து சீல் வச்சு தான் அனுப்பணும். ஏன்னா அது வந்து திருப்பி போகக்குள்ள அது சில பேர் டக்குன்னு அந்த அதை அப்படி பண்ணாமல் விட்டாங்க, அவ்வளோதானே தவிர இது கொஸ்டின் அவுட் ஆகலை. இதெல்லாம் தேர்வுக்கு பிறகு நடந்த விஷயம்தான். உங்கள் விடைத்தாள்லாம் கரெக்டாக போயிடும். சரி, அந்த இப்போ கஷ்டமான கொஸ்டின் அப்படின்ட்டுலாம் ஃபீல் பண்ண வேண்டாம். ஒரு தேர்வு அப்படி இருக்கும் இப்படி இருக்கும். அதனால் வந்து நம்ம ஒரு மணி பில் அப்படிங்கிறது ஒன்று போட்டிருந்தோம். இதில் வந்து நான் மற்ற சேனல் மாதிரிக்கு இந்த முன்னாடி பின்னாடி ஓட விட்டுலாம் நம்ம பண்ணல. இந்த மணி பில்லை பற்றி ஒரு கொஸ்டின் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்டிருக்கு. நீங்கள் அதில் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு ஆதரவு கொடுக்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. என் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் பண்ணுறீங்க, அதனால் தொடர்ந்து நான் வீடியோ போடுறேன். இருந்தாலும் மனசு கொஞ்சம் தலை எனக்கே கொஞ்சம் இதுதான், என்னென்னா குரூப் ஃபோர் இப்படி கஷ்டமாக கேட்டாங்களே அப்படின்ட்டு. இருந்தாலும் வந்து கட் ஆஃப் குறையுதுங்கிறத நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். எப்பயும் கஷ்டமான கொஸ்டின்ஸ்லாம் வேலை கிடைக்கும் நமக்கு. அப்போ நம்ம சரியான கொஸ்டினை தப்பு பண்ணக்கூடாது. மணி பில்னு ஒன்று போட்டிருந்தோம் நம்ம இதில்.
ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐஏஎஸ்ல அந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ தான் பார்த்தேன், அதனால தான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். Which of the following statements are correct in respect of a money bill in the parliament? பார்லிமெண்ட்டில் மணி பில் வந்து நம்ம மணி பில் அறிமுகப்படுத்துகிறோம், அது தொடர்பான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. Article one nought nine mention special procedure in respect of money bills. Money bills நூற்றி ஒம்பது சில ஸ்பெஷல் நடைமுறைகளை, அதாவது சிறப்பு நடைமுறைகளை பற்றி கூறுகிறது. ஒன்றாவது கூறுது. A money bill shall not be introduced in the Council of States. Council of ஸ்டேட்ஸ்னால் ராஜ்யசபாவில். அந்த மணி பில் வந்து shall not be introduced in Council of ஸ்டேட்ஸில், ராஜ்யசபாவில் நம்ம வந்து மாநிலங்களவையில் நம்ம வந்து அறிமுகப்படுத்துறது கிடையாது. மக்களவையில் மட்டும்தான் அறிமுகப்படுத்த முடியும். ஏற்கனவே இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். The Rajya Sabha can either approve the bill or suggest changes but cannot reject it. Rajya Sabha என்ன பண்ணலாம்னா அப்ரூவ் பண்ணலாம் அல்லது அப்ரூவ் பண்ணலாம் அல்லது சில சேஞ்சஸுக்கு வந்து ஒரு ஆலோசனை வழங்கலாம். ஆனால் வந்து ரிஜெக்ட் பண்ண முடியாது. ஆனால் ரிஜெக்ட் பண்ண முடியாது. இது உண்மைதான். இது ரெண்டாவது ரைட்டு. அந்த ஸ்பெஷல் ப்ரொவிஷன் ஒன்று ரைட்டு, ரெண்டு ரைட்டு, மூணு ரைட்டு. இந்த ஏன்னா வந்து ஆர்டிகல் நூற்றி ஒம்பது என்ன சொல்லுது? மணி பில்லை பற்றி சில சிறப்பு நடைமுறைகளை பற்றி சொல்லுது. Money bill shall not be introduced in the Council of States. Money bill வந்து என்ன பண்ணக்கூடாது? Shall not be introduced in the money பில்லை வந்து கவுன்சில் ஆஃப் ஸ்டேட்ஸ் மாநிலங்களவையில் அறிமுகப்படுத்த முடியாது. The Rajya Sabha can either approved bill or suggest changes. அதாவது பில் அப்ரூவ் பண்ணணும், இல்லை ஆலோசனை வழங்கலாம், ஆனால் ரிஜெக்ட் பண்ண முடியாது. இது மூணும் கரெக்டு தான். Amendments to a bill suggested by the Rajya Sabha have to be accepted by the Lok Sabha. அதாவது ராஜ்யசபா வழங்கும் ஆலோசனைகளை லோக்சபா ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு சொல்லியிருக்கு நாலாவது ஸ்டேட்மெண்ட். அப்படி கிடையவே கிடையாது. ராஜ்யசபா எடுக்கிற முடிவு தான், சாரி லோக்சபா எடுக்கிற முடிவு தான், சாரி லோக்சபா எடுக்கிற முடிவு தான். ராஜ்யசபாவில் என்ன பண்ண, மணி பில்லை பொறுத்த வரைக்கும் ராஜ்யசபா வேணா அந்த ஆலோசனை ஏற்கிற அதிகாரமும் ஏ நிராகரிக்கிற அதிகாரமும் இதுக்கு தான் உண்டு, இதுக்கு தான் உண்டு, லோக்சபாவுக்கு தான் உண்டு. அதனால் நாலாவது ஸ்டேட்மெண்ட் தப்பு. நாலாவது ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லுது? ராஜ்யசபா சொல்கிறத லோக்சபா எடுத்து ஏற்றுக்கணும்னு சொல்லுது. அது வந்து கிடையவே கிடையாது, பண்ணவே முடியாது. ஏன்னா லோக்சபா தான் இறுதி முடிவு எடுக்கிற அதிகாரம் மணி பில்லை பொறுத்த வரைக்கும். Amendments to a money bill suggested by the Rajya Sabha have to be accepted by the Lok Sabha. Lok Sabha ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ளாது லோக்சபா. லோக்சபா வேணா ஆலோசனை கொடுக்கலாம், திருத்தங்களை சேஞ்ச் பண்ணி சொல்லி சொல்லலாம். அதை வந்து அது வந்து ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காத லோக்சபாவோட முடிவு க கிடையாது. லோக் ஏற்றுக்கலாம், ஏற்றுக்காமல் இருக்கலாம் லோக்சபா. அதனால் நாலாவது ஸ்டேட்மெண்ட் தப்பு. இது ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். செலக்ட் ஆன்சர் கோடு வந்து ஒன்று ரெண்டு மூணு தான் கரெக்டு. சி தான் ஆன்சர், ஒன்று ரெண்டு மூணு. இந்த இதுமாதிரி நம்ம வந்து ஒரு இதை படிக்கக்குள்ள அந்த கொஸ்டின்ஸ் நம்மளுக்கு அமைஞ்சு போயிடும். அதுக்கு அடுத்தது வந்து இன்னொரு கொஸ்டின்ஸ் வந்து த சச்சிதானந்த சின்ஹா வந்து தற்காலிக தலைவராக தலைவராக அறிவிக்கப்பட்டார். நீங்கள் யார் யார் ஐஏஎஸ் ட்ரை பண்ண நினைக்கிறீங்களோ இது மாதிரி பார்த்தா சிம்பிள் தான். நம்ம படிக்கிறதுலேருந்து அதுலேருந்து தான் கொஸ்டின், எந்த கொஸ்டின் கஷ்டமானதுங்கிறது வந்து இப்போ நம்ம ஐஏஎஸ்ன்னு கஷ்டமானு சொல்லுவோம். ஆனால் அதுலேருந்து டிஎன்பிஎஸ்சியில் உள்ள இதில் இருந்தால் கொஸ்டின்ஸ் அந்த பேசிக்காக நாலேஜ் நம்ம டெவலப் பண்ணிக்கணும், ஜென்ரல் நாலேஜை, அவ்வளோதான். அது ஒரு டைம் கஷ்டமாக இருக்கும், ஒரு டைம் ஈஸியாக இருக்கும், மாறி மாறி வந்துகிட்டு இருக்கும். ஆனால் தொடர் முயற்சி கண்டிப்பாக பண்ணுங்கள், விட்றாதீங்க. எக்ஸாம்னாலே தொடர் முயற்சி. Who was the provisional president of the Constituent Assembly before Doctor Rajendra Prasad took over? Rajendra பிரசாத்துக்கு முன்னாடி யார் தற்காலிக தலைவராக நியமிக்கப்பட்டது நம்மளுக்கு எல்லாம் தெரியும், டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐஏஎஸ்ல கேட்ட கொஸ்டின் தான். இது ஒரு எவ்வளோ சிம்பிளாக இருக்குது. அதாவது நம்ம கஷ்டம்னு நம்ம நினைக்கிறத விட்டு தான் நம்ம ஐஏஎஸ்ஸே நிறைய பேர் ட்ரை பண்ணுறது கிடையாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதுவுமே கஷ்டம்னு நினைக்கக்கூடாது, எல்லாமே ஈஸியாக உள்ள விஷயம் தான். Who was the provisional president of the Constituent Assembly before Doctor Rajendra Prasad took over? Thank you for வாட்சிங். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தொடர்ந்து முயற்சி எடுங்க, வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். தொடர் முயற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்த்துக்கள்.